Hi hello welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம்ல இருந்து குறள் எண் 56 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைசான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? தற்காத்து அப்படிங்கிறது வந்து தன்னை காத்து கொண்டு, இல்லைன்னா வந்து தன்னை காப்பாத்தி. தற்கொண்டான் அப்படின்னா வந்து தற்கொண்டான் அப்படிங்கிறது வந்து தன்னை கொண்டவன். தன்னை கொண்டவன் அப்படிங்கிறது யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா கணவரை வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களினுடைய நலனையும் பேணி, பேணி அப்படிங்கிறது வந்து நலனை காத்து, தகை சான்ற அப்படின்னா பெருமை அமைந்த அப்படின்னு சொல்லி அர்த்தம். சொற்காத்து அப்படிங்கிறது வந்து சொல் அப்படிங்கிறது வந்து இந்த குறள்ல வந்து புகழை வந்து குறிக்குது. புகழையும் காத்து கொண்டு, சோர்விலாள் அப்படின்னா தளர்வு இல்லாதவள் பெண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண் அப்படிங்கிறது இந்த குறள்ல மனைவியை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த குறளின் முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, தன்னையும் காத்து கொண்டு தன்னை கொண்டவன், அதாவது தன்னுடைய கணவரை நலனையும் காத்து கொண்டு புகழையும் காத்து சோர்வு அடையாதவள் தான் வந்து பெண், மனைவி அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.